ஒரு ஊரில் மக்கள் மாயை மாடம் என கூறும் பழமையான மாளிகை உள்ளது. இரவில் அதற்கு அருகே போகும் யாரும் மீண்டும் வரவில்லை. இங்கு பணியமர்த்தப்பட்டவர் அஜய். அவருடைய கதை. அஜய் கதவை திறந்து உள்ளே நுழைகிறார். தூசி, பழைய கயிறுகள், மெதுவாக அசையும் படிக்கோலை. இதெல்லாம் பழமையானது. ஆனால் ஏன் இந்த இடம் அப்படி மாறியிருக்கிறது? படிக்கோலை திடீரென அசைகிறது. ஒளிகள் மங்குகின்றன. விலங்குகள் ஒலி எழுப்புகின்றன. குலுங்கும் சப்தம், காகங்கள் கிளிக்கல். முட்டை போல் ஒளியோடும் குரலோடும் மாளிகை உயிருடன் உள்ளது போல உணர்ந்தான் அஜய். நிழல் மனிதன் மங்கிய ஒளியில் தோன்றுகிறார். மாறாத மர்ம மனிதர் பழைய குடும்பத்தின் மறைந்த ரகசியத்தை பாதுகாக்க வருகிறார். அஜய், இந்த நிழலை கடக்க முடியுமா? அஜய் பழைய நூல் கண்டுபிடிக்கிறார். அதில் மர்ம குறியீடுகள், பழைய குடும்பத்தின் ரகசியங்கள். அஜய் இந்த ரகசியத்தை வெளிக்கொடுக்கவா, அல்லது மாயை மாடத்தின் பழைய சக்தி அவனை சிக்கலாக்குமா? மறைந்த மாயை மாடத்தின் ரகசியம் அடுத்த பகுதியில்.